ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதி இன்றைய தரிசன நிலவரம் கூடவே நவம்பர் மாதம் 300 ரூபாய் டிக்கெட்டு இறுதி வாய்ப்பு, அதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா திருமலை பற்றிய உடனடி தகவலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நவம்பர் மாதத்துக்கு உண்டான 300 ரூபாய் டிக்கெட் ஆல்ரெடி ஆகஸ்ட் 24ஆம் தேதியே முடிவடைஞ்சிருச்சு. இந்த டிக்கெட் பார்த்திங்கன்னா பஸ் டிக்கெட்டோட வர்ற 300 ரூபாய் தரிசன டிக்கெட். இது வந்து ஏபிஎஸ்ஆர்டிசின்னு சொல்லுவாங்க. இந்த டிக்கெட்டில் வந்து பஸ் டிக்கெட்டோட ப்ளஸ் தரிசன டிக்கெட்டும் வரும். அதை பஸ் டிக்கெட்டுக்கு உண்டான காசை பே பண்ணிங்கன்னா தரிசன டிக்கெட் கொடுப்பாங்க. பஸ்ஸில் போகணுங்கிறது நம்ம விருப்பம்தான். தரிசன டிக்கெட் மட்டும் எடுத்துகிட்டு போய் சாமி மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். அது மாதிரியான இறுதி வாய்ப்பு இந்த தரிசன டிக்கெட்டு. இது வந்து இன்றைக்கி இப்போ 4 மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. தேவைப்படுறவங்க ஏபிஎஸ்ஆர்டிசியில் போய் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக திருமலையில் 24/9/2024 சாமி தரிசனம் செய்த மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை 77,939. முடிக்காணிக்கை செலுத்திய மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை 22,668. உண்டியலில் சேர்ந்த காணிக்கை தொகை 3.50 கோடி. டோக்கன் எதுவும் இல்லாத சர்வதரிசனத்தில் சாமி தரிசனம் செய்வதற்காக மக்கள் 6 வெயிட்டிங் அறைகளில் காத்திருக்கின்றனர். டோக்கன் எதுவும் இல்லாத சர்வதரிசனத்தில் சாமி தரிசனம் செய்வதற்கு ஆகும் மணி நேரங்கள் 6லிருந்து 8 மணி நேரங்கள். கீழ் திருப்பதியில் வழங்கப்படும் எஸ்எஸ்டி டோக்கனில் சாமி தரிசனம் செய்வதற்கு ஆகும் மணி நேரங்கள் 4லிருந்து 6 மணி நேரங்கள். 300 ரூபாய் போன்ற அனைத்து ஆன்லைன் டிக்கெட்டுகளிலும் சாமி தரிசனம் செய்ய ஆகும் மணி நேரங்கள் 2லிருந்து 3 மணி நேரங்கள். திருமலை திருப்பதி பற்றிய உங்களது சந்தேகங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் எங்களது எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். திருமலை திருப்பதி பற்றிய உடனடி அப்டேட்டுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.